America தங்கள் மீது கூடுதலான வரிகளை விதிச்சா அமெரிக்கா மீது நாங்க ஒன்பது லட்சம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலான வரிகளை விதிப்போம்னு Canada எச்சரிச்சிருக்கான். Canada மீது கூடுதல் வரிகளை விதிச்சாலோ, கனடாவை அமெரிக்காவுடைய ஐம்பத்தோராவது மாகாணமா மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு Canada எச்சரிச்சிருக்கு. அமெரிக்காவுக்கு அனுப்பப்படக்கூடிய அனைத்து விதமான மின்சாரம், எரிபொருளையும் நிறுத்துவோம்னு Canada தெரிவிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அமெரிக்க அதிபரா பதவியேற்க இருக்கக்கூடிய டொனால்ட் Trump நான்கு முக்கியமான நாடுகளை அல்லது வேறு நாட்டுடைய பகுதிகளை தன்னுடைய நாட்டோட இணைக்க திட்டமிட்டிருக்காரா. இதற்காக ராணுவ படைகளை களமிறக்கவும் தயார்னு அவரு அறிவிச்சிருக்காரா. அமெரிக்க அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க டொனால்ட் Trump Canada, பனாமா கால்வாய் மற்றும் கிரீன்லாந்தை கையகப்படுத்தணும், அதோட கனடாவை அமெரிக்காவோட இணைக்கணும்னு அழைப்பு விடுத்தாராம். மேலும் கனடாவுக்கு கூடுதல் வரி விதிப்போன்னு கூட Trump எச்சரிக்கை விடுத்ததா சொல்லப்படுது. அமெரிக்க அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் Trump கனடாவுடைய பொருட்களுக்கு எதிராக கூடுதல் வரி விதிக்க முடிவு செஞ்சா அமெரிக்காவால உற்பத்தி செய்யப்படுற பொருட்களுக்கு கடுமையான வரியை விதிப்போன்னு Canada எச்சரிக்கை விடுத்திருக்கு. Trump முதலடி அடிச்சா Canada இரண்டாவது அடியை அடிக்கும், அது பயங்கரமான அடியா இருக்கும்னு Canada சொல்லியிருக்கு. இதற்கான ஆரம்ப பட்டியலை கூட Canada ஏற்கனவே தயாரிச்சிருச்சா. அமெரிக்கா என்ன செய்யுதுங்கிறத பொறுத்து Canada அமெரிக்காவுக்கு கூடுதல் கட்டணங்களை விதிக்கும்னு Canada சொல்லியிருக்கு. அமெரிக்க பொருட்கள் மீது விதிக்க வேண்டிய வரிகளுக்கான பட்டியலை கூட தயார் பண்ணி வச்சிருக்காங்களாம். விஸ்கி மற்றும் வாஷிங் மிஷின்கள் போன்ற அமெரிக்காவில தயாரிக்கப்பட்ட பல்வேறு பொருட்களுக்கு வரி விதிக்க Canada திட்டமிட்டிருக்கான். மொத்தமா ஒன்பது லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான வரியை கூடுதலா விதிக்கிறதுக்கு பட்டியலை தயார் செஞ்சு Canada வச்சிருக்கான். ஒவ்வொரு வருஷமும் Canada அமெரிக்காவுக்கு கணிசமான அளவு கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் மின்சாரத்தை வழங்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல Canada ஒரு நாளைக்கு சுமார் இரண்டு புள்ளி ஏழு ஆறு மில்லியன் பீப்பாய்கள் கச்சா எண்ணெயை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சது. இது அமெரிக்க கச்சா எண்ணெய் இறக்குமதியில அறுபது சதவிகிதம். அந்த அளவுக்கு அமெரிக்கா கனடாவை நம்பிதான் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல Canada ஒரு நாளைக்கு சுமார் ஏழு புள்ளி ஒரு பில்லியன் கனஅடி இயற்கை எரிவாயுவை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சது. இது அமெரிக்க இயற்கை எரிவாயு இறக்குமதியில குறிப்பிடத்தக்க அளவுன்னு சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுல Canada சுமார் ஐம்பத்தி மூன்று டெராவட் மின்சாரத்தை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சது. கணக்குப்படி பார்த்தா மின்சாரம், கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயுன்னு எல்லாத்துக்குமே கனடாவையே அமெரிக்கா நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதனால Trump ஏதாவது அதிரடியான முடிவுகளை எடுத்து வரி விதிப்பை அதிகரிச்சாருன்னா Canada அதற்கு பதிலடியா என்னெல்லாம் செய்யணுங்கிறதுக்கான பட்டியலை தயார் நிலையில வச்சிருக்கிறதா சொல்லப்படுது.